அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளினூடாக. நாங்கள் முதலிலே வந்து வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கலாம். விரைவில் மாகாண சபை தேர்தல், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கம், பாராளுமன்றில் பிரதமர் ஹரணி உறுதி என்கிறவாறு இன்றைய பிரதான தலைப்புச் செய்தி இடம் பிடித்திருக்கிறது. மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படுவதோடு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதி முறைமையானது முன்மொழியப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்பின் ஊடாகவே ஒழிக்கப்படும். புதிய அரசியலமைப்பின்றி இதனை செய்ய முடியாது என்பதால் அதற்கான ஆய்வுப் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பை வரைவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன என்றார். மேலும் மாகாணசபை தேர்தலை விரைவில் நடாத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் அதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்று இன்றைய பிரதான தலைப்பிடல் காணக்கூடியதாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கம், பாராளுமன்றில் பிரதமர் ஹரணி உறுதி என்ற தலைப்பிடலில் அந்த செய்தி விரைவில் மாகாணசபை தேர்தல் என்கிற வாரம் இங்கே காணப்படுகிறது. அனைவரும் விரும்பி படிக்கும் ஆசிரியர் தலையங்கம் வடக்கின் ஊடக வரலாற்றில் வலம்புரி தலைநிமிர்ந்து நிற்கிறது, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் புகழாரம் என்கிறவாறு இன்றைய வலம்புரியினுடைய இருபத்து ஆறாவது ஆண்டு நிறைவிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த விடயம் காணப்படுகிறது. வடக்கில் ஊடக வரலாற்றில் வலம்புரி நாளிதழ் தலைநிமிர்ந்து தலைநிமிர்ந்து நிற்கிறது என்கிறவாறு. சர்வதேச நாணய நிதியம் இருநூற்று ஆறு மில்லியன் டாலர் Ilangai க்கு நிதியுதவி என்கிற செய்தியும் காணப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியம் வந்து இவ்வாறு Ilangai க்கு இருநூற்று ஆறு மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்க ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை Ilangai க்கு அவசரகால நிதியுதவியை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் விரைவான சுமார் இருநூற்று ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியினை உடனடியாக பெற்றுக்கொள்ளும் வசதி Ilangai க்கு கிடைத்துள்ளதாக சர்வதேச நாணயம் அறிவித்துள்ளது என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. டித்வா பேரிடரால் பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது, பாராளுமன்றில் ஜனாதிபதி அனுர. டித்வா பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பால் நாட்டில் பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்திலே நேற்று இடம்பெற்ற ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீட்டு விவாதத்தில் விசேட உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்றும் அவர் மேலும் தெரிவிக்கையில், டொலரின் பெறுமதியை நிலையாக பேணுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் உடனடி உதவியை எதிர்பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த டொலர் அளவை விட ஐநூறு பில்லியன் டாலர் மேலதிகமாக ஈட்டுவதன் மூலம் டொலரின் மீதான அழுத்தத்தை தவிர்க்க முடியும். முழுமையாக ஆறாயிரத்து ஆறாயிரம் ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம், நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம். எவ்வித சேதமும் ஏற்படாத போதிலும் ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு வீடுகள் உட்பட மொத்தம் பதினேழாயிரம் நானூ பதினேழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு வீடுகளுக்கு மூன்று மாத காலத்துக்கு மாதம் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது டித்வா பேரிடரால் பொருளாதார நெருக்கடிக்கு மீண்டும் பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஏற்படாது பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுர உரை என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கிறது. யாழ் உள்ளக விளையாட்டரங்கை அமைக்க விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்படவில்லை என்கிற ஒரு செய்தி. யாழ்ப்பாண பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு அமைப்பதற்கு எதிராக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் விதித்த இடைக்கால கட்டளை நீடிக்கப்படவில்லை என்ற தலைப்பிடலிலும் அந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியா ஈச்சங்குளத்தில் குடும்ப பெண் கொலை, கழுத்தில் வெட்டுக்காயத்துடன் கணவன் மீட்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி. வவுனியா ஈச்சங்குளத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடையவர் ஆவார். குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின்னர் கணவரும் கழுத்தை அறுத்து கொண்டதாகவும் தற்போது காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணக்கூடிய காணக்கூடியதாக இருக்கிறது. ரூபாய் ஐநூறு பில்லியன் குறைநிரப்பு பிரேரணை நிறைவேற்றம், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐநூறு பில்லியன் ரூபாய்க்கான குறை நிரப்பு மதிப்பீடு பாராளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. இந்த குறை நிரப்பு மதிப்பீட்டை பிரதமர் ஹரணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சமர்ப்பித்திருந்தார். நேற்று முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஆறு பத்து மணி வரை இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றதுடன் ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு வாக்கெடுப்பின்றி அங்கீகரிக்கப்பட்டது என்றும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. Tamil தேசிய பேரவை எடப்பாடியுடன் சந்திப்பு என்ற தலைப்பிலும் படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே முன்பக்கத்திலே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கலாம். பண்டிகை காலங்களில் அதிகரிக்கும் மோசடிகள், அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்து. பண்டிகை காலத்திலும் பேரிடர் காலத்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மோசடிகள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு Ilankai கணனி அவசரகால பதிலளிப்பு குழு அறிவுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சீமானை சந்தித்த Tamil தேசிய பேரவை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமானுக்கும் Tamil தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பு தமிழ்நாட்டில் நீலாங்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று நடைபெற்றதாக அந்த செய்தி. அதிகரிக்கும் சிக்கன் குனியா, Ilangai க்கான பயண ஆலோசனை திருத்தி வெளியிட்ட அமெரிக்கா. Ilangai க்கான இரண்டாம் நிலை சுகாதார பயண ஆலோசனையை அமெரிக்க நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு பிரிவினர் வெளியிட்டிருக்கின்றனர். நுளம்புகளால் பரவும் சிக்கன் குனியா வைரஸ் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மேம்பட்ட முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கையாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. டித்வா சூறாவளியின் பேரழிவு தாக்கத்திலிருந்து மீள தெற்காசிய தீவு நாடு போராடி வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. டித்வா சூறாவளி Ilangai யின் உட்கட்டமைப்பை முடக்கி சுகாதார சேவைகளை பாதித்துள்ளதாக அமெரிக்க நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆகவே Ilangai க்கான இரண்டாம் நிலை சுகாதார பயண ஆலோசனை அமெரிக்க நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு பிரிவினர் வெளியிட்டுள்ளனர் என்றும் அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. கைத்தொழில் முயற்சியாளர்களின் வங்கிக் கடன்களுக்கு நிவாரணம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தை நாங்கள் பார்த்தால் முல்லைத்தீவில் இடம்பெற்ற ஜூடோ பயிற்சி முகாம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்ட வீரர்களுடைய ஜூடோ விளையாட்டு திறன்களை மேம்படுத்தும் நோக்குடன் கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு தினங்களும் முல்லைத்தீவு மாவட்ட உள்ளக விளையாட்டு அரங்கிலே வந்து ஜூடோ பயிற்சி முகாம் நடைபெற்றதாக ஒரு செய்தி. விளையாட்டில் ஊக்கமருந்து பாவனை India தொடர்ந்து முதலிடம். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் ஊக்கமருந்து பாவிப்பவர்களின் பட்டியலில் India தொடர்ந்தும் முதலிடத்தை பிடித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி. ஃபிஃபா உலக கிண்ணம் இரட்டிப்பானது பரிசுத்தொகை. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஃபிஃபா உலக கிண்ணத்தை வெல்லும் அணிக்கு ஐம்பது மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள சாதனை பரிசுத்தொகை வழங்கப்படும் என்று கால்பந்து உலக நிர்வாகக் குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. இந்திய அணிக்காக விளையாடிய பாகிஸ்தான் வீரர் பஹ்ரைனில் கடந்த பதினாறாம் தேதி தனியார் அமைப்பு சார்பில் ஐசிசி கிண்ணத்துக்கான கபடி போட்டி நடாத்தப்பட்டது. இதில் India, பாகிஸ்தான், கனடா, ஈரான் போன்ற பெயரில் அணிகள் உருவாக்கப்பட்டு அதன் சார்பில் வீரர்கள் பங்கேற்றனர். பெரும்பாலான அணிகளில் அந்தந்த நாட்டைச் சேர்ந்தவர்களே இடம்பெற்றிருந்தனர். ஆனால் இந்திய அணியின் சார்பில் களமிறங்கிய வீரர்களில் பாகிஸ்தானைச் சேர்ந்த சர்வதேச கபடி வீரர் உபைதுல்லா ராஜ்புத்தும் ஒருவர். அவர் இந்திய அணிக்குரிய சீருடை அணிந்தும் தேசிய கொடியை உற்சாகமாக அசைத்தபடியும் இருக்கும் வீடியோ காட்சிகள் வழியாக இவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது என்றவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
ஏனைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்த்தால், Ilankai யில் ஒன்று தசம் ஏழு ஐந்து லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் சேதம், உணவு பாதுகாப்புக்கு கடும் அச்சுறுத்தல் என்கிற செய்தி. மலையகத்தை விட்டுவிட்டு வடக்கு கிழக்கு செல்ல தயாரில்லை, பாராளுமன்றில் ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. Ilankai க்கு கடத்த இருந்த நூறு கிலோ கஞ்சா பறிமுதல். India தூத்துக்குடியிலிருந்து Ilankai க்கு கடத்தப்பட இருந்த ஒரு கோடி இந்திய ரூபாய் மதிப்பிலான நூறு கிலோ கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக ஒரு செய்தி. பசறையில் மண்மேடு சரிவு. பதுளை பசறையிலிருந்து மடல் சீமை ஊடாக பீட்டமாரோ மற்றும் எக்ரிய பகுதிகளுக்கு செல்லும் பிரதான வீதியில் குருவிக்கொல்ல இருபத்தாறு மைல்களுக்கு அருகில் கற்பாறையும் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளன என்று அந்த செய்தி. புலோலில் ஆறு கோடி பெறுமதியான கேரள கஞ்சா மீட்பு போன்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. உயிரியல் மருத்துவ பொறியியலாளர் பதவிக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் கீழ் காணப்படும் உயிரியல் மருத்துவ பொறியாளர் தரம் மூன்று பதவிக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கு வடக்கு மாகாண பொது சேவை ஆணைக்குழுவின் செயலாளரால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. சரசாலை பொது நூலகத்தின் வாசிப்பு மாத பரிசளிப்பு விழா தொடர்பான செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி பிரதேச சபை பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றம் என்கிற ஒரு செய்தி. சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற அறிவித்தல் என்கிற ஒரு செய்தி. சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தினால் பறிமுதல் செய்யப்பட்டதும் இதுவரை உரிமை கோரப்படாதமான மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள், உளவு இயந்திரங்கள், உளவு இயந்திர பெட்டிகள், மோட்டார் லொரிகள், இரட்டை பாவனை வாகனம், துவிச்சக்கர வண்டிகள், முப்பத்தாறு கியூப் மணல் மற்றும் ஏனைய பொருட்கள், அதாவது கத்திகள், கோடரிகள், மண்வெட்டிகள், சவல்கள், தலைக்கவசங்கள் மற்றும் ஏனைய பொருட்கள் இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இருபத்தி நான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஏலத்தில் விற்கப்பட இருப்பதாக அந்த செய்தி. இந்து இளைஞர் மன்றத்தின் நாவலர் விழாவும் பரிசளிப்பு விழாவும் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது உடுவில் இந்து இளைஞர் மன்றம் நடாத்தும் நாவலர் விழாவும் பாலர் பாடசாலை மாணவர்களினுடைய பரிசளிப்பு விழாவும் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே யாழ் உடுவில் ஆமிதாக்கா பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. எல்லைகளை தாண்டிய மனிதாபிமானம், உலகெங்கிலும் இருந்து Ilankai க்கு நிதி உதவி. டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நிறுவப்பட்ட ரீபில்டிங் SriLanka நிதியத்திற்கு இதுவரை நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நிதி கிடைத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது எல்லைகளை தாண்டிய மனிதாபிமானம், உலகெங்கிலும் இருந்து Ilankai க்கு நிதி உதவி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. திரேசரின் கணக்குகளில் இதுவரை மொத்தம் நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தாறு மில்லியன் ரூபாய் பங்களிப்புகள் பதிவாகியுள்ளதாக அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையிலேயே பார்க்கின்ற பொழுது இதில் நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று மில்லியன் ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வெளிநாட்டு நாணயமாக கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் வெளிநாட்டு நாணய பங்களிப்புகள் மாத்திரம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளது. இந்த நிவாரண பணிகளில் India, வட அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து India வும் வட அமெரிக்காவும் முதலிடத்தில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா, சீனா, பிரித்தானியா, ஜெர்மனி, பூட்டான், இத்தாலி, ஐக்கிய அரபு ராச்சியம், கனடா, நியூசிலாந்து, மாலைதீவு, சவுதி அரேபியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் நிதியுதவி வழங்கியிருக்கின்றன. நிதியுதவி மற்றும் மானியங்களை வழங்கிய நாடுகளில் தென்கொரியா முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. மேலும் சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி போன்ற சர்வதேச அமைப்புகள் Ilankai யின் மறுசீரமைப்பு பணிகளுக்கு உதவுவது குறித்து பரிசீலித்து வருகின்றன. அத்துடன் நிதி தவிர பெருமளவிலான பொருட்களும் சேவைகளும் நன்கொடையாக கிடைத்திருக்கின்றன என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இவை Ilankai சுங்கத் திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்டு பின்னர் இடர் மேலாண்மை நிலையத்தினூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவாக விநியோகிக்கப்படுவதாக செயலாளர் உறுதிப்படுத்தினார். இந்த மனிதாபிமான பணிகளுக்கான பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளில் போலீசார் மற்றும் பாதுகாப்பு துறையினரின் ஒத்துழைப்பும் பெற்றுக்கொள்ளப்படும் என்றமை குறிப்பிடத்தக்கது என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகள் வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நோய் பரவலை கட்டுப்படுத்தும் Ilangai நடவடிக்கைகளுக்கு உலக சுகாதார அமைப்பு பாராட்டு என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. வைத்தியர் ருக்ஷான் பெல்லன அதிரடியாக பணியிடை நீக்கம் சுகாதார அமைச்சு நடவடிக்கை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஈரானிய எண்ணெய் கப்பல்களுக்கு அதிரடி தடை விதித்த அமெரிக்கா, மத்திய கிழக்கில் பதற்றம். ஈரானிய பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்காக பயன்படுத்தப்படும் இருபத்தொன்பது கப்பல்கள் மற்றும் அதன் தொடர்பு நிறுவனங்கள் அனைத்தும் மீதும் அமெரிக்கா தடைகளை விதித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இதுவும் உட்பக்கத்திலே ஒரு முக்கிய செய்தி, உலக செய்திகளாக அமைந்திருக்கிறது. கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நிறுத்திய ட்ரம்ப் என்கிற செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க உத்தரவிட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. செயற்கை நுண்ணறிவால் வேலையின்மை அதிகரிப்பு இங்கிலாந்து வங்கி எச்சரிக்கை போன்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போன்று இன்று இருபத்தாறாவது அனிவர்சரி, அதாவது வலம்புரியினுடைய ஆக்கங்களை தொடர்ந்து வாழ்த்துரைகள் மற்றும் சிறப்பான விளம்பரங்கள் எல்லாம் இங்கே உட்பக்கங்களிலே இடம் பிடித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பங்களாதேஷில் மீண்டும் வெடித்தது போராட்டம் என்கிற உலக செய்தி. இன்கிலாப் மஞ்ச் என்ற செய்தி தொடர்பாளர் ஷெரீப் ஒஸ்மான் காடி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததைத் தொடர்ந்து பங்களாதேஷில் மீண்டும் போராட்டங்கள் வெடித்ததாக ஒரு செய்தி. மெஸ்ஸியின் இந்திய வருகை திகைக்க வைக்கும் செலவு விவரங்கள், அதாவது மெஸ்ஸியுடன் ஒரு புகைப்படம் எடுக்கவும் அவருடன் சிறிது நேரம் உரையாடவும் ஒரு ரசிகரிடமிருந்து சுமார் பத்து லட்சம் இந்திய ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது என்று ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்திய பிரதமர் மோடிக்கு ஓமானின் மிக உயரிய விருது வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி.
ஈழத்து தமிழ்கலை இலக்கிய படைப்புலகில் தனக்கென தனிமுத்திரை பதித்து சமூக பெருமானம் மிக்க தன் பணிகளை இயன்றவரை முனைப்புடன் முன்னெடுத்து வரும் கலாபூஷணம் கோகிலா மகேந்திரனின் பவள விழா நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் இலக்கம் முப்பத்தேழு ராமநாதன் வீதியில் அமைந்துள்ள சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெற இருப்பதாக ஒரு செய்தி. யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தினர் சந்திப்பு என்கிற ஒரு செய்தியும், நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு விசாரணை பிப்ரவரியில் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே போன்று உள்ளூர் செய்திகள் பக்கத்தில் மேலும் சில செய்திகளை பார்க்கலாம். Ilankai மக்களுக்காக India என்றுமே உங்களுடன் துணை நிற்கும், இந்திய துணை தூதுவர் சாய் முரளி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. வீடுகளை சுத்தப்படுத்துவதற்கான கொடுப்பனவு இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு வழங்கி வைப்பு என்கிற செய்தி. திருமதி சாந்தினி வாயிசனின் மணிவிழா நாளை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுது. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் பாடசாலையின் திறந்த வெளி அரங்கிலே இடம்பெற இருக்கிறது. நீர்வேலி கரந்தன் ராமபிள்ளை வித்தியாலயத்தின் அதிபர் திருமதி சாந்தினி வாயிசன் அவர்களுடைய மணிவிழா தான் இவ்வாறு நடக்க இருக்கிறது. எல்லா பாலத்திலிருந்து கீழே விழுந்து ஒருவர் பலி, நாற்பத்தைந்து வயதுடைய நபரே உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி. கோப்பாய் தெற்கில் விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர் மரணம். கோப்பாய் தெற்கில் விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் அதே பகுதியைச் சேர்ந்த தங்கவடிவேலு முருகானந்தம் வயது முப்பத்தி நான்கு என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்தார். நேற்று வெள்ளிக்கிழமை வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் கோப்பாய் தெற்கு அதாவது கோப்பாய் வைத்தியசாலை கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உயிரிழப்பு தொடர்பில் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார் என்றும் அந்த செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரியிலே நாங்கள் பார்க்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருந்தன. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்தினுடைய செய்திகளை நாங்கள் அடுத்து இணைத்துக் கொள்ளலாம்.
தொடர்ந்தும் நேயர்களே, நாங்கள் ஈழ நாட்டுக்குரிய பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். அந்த வகையிலே இன்றைய ஈழ நாட்டின் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக பொருளாதார சிக்கல் மீண்டும் ஏற்பட மாட்டாது, ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக முன்வைக்கப்பட்ட அஞ்சூறு பில்லியன் ரூபாய் மேலதிக நிதி ஒதுக்கீட்டினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் அளவில் நாடு மீண்டும் பொருளாதார ரீதியான சிக்கல் நிலைக்கு வழிவகுக்கும் என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்தோடு அரசாங்கம் முறையான நிதி ஒழுக்கத்தையும் தெளிவான இலக்குகளையும் பின்பற்றி வருவதாக அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார். மேலும் முந்தைய அரசாங்கங்களின் கீழ் திரைசேரி கணக்கு நீண்ட காலமாகவே மேலதிக பற்று நிலையிலேயே காணப்பட்டதாக ஜனாதிபதி புள்ளி விவரங்களுடன் சுட்டிக்காட்டியிருப்பதாக ஒரு புகைப்படம் தாங்கிய தலைப்புச் செய்தி ஈழ நாட்டு பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து ஈழ நாட்டினுடைய முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், Ilankai க்கு வழங்கப்படும் இந்திய உதவிகள் தொடரும், அமைச்சர் நலிந்தவரிடம் இந்திய துணை அமைச்சர் தெரிவிப்பு என்றவாறான ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரமாக இருக்கிறது. டித்வா சூறாவளிக்கு பிறகு Ilankai யை வலுப்படுத்த அரசு நடவடிக்கைகளுக்கு மன்னிக்கவும் அரசு எடுத்த நடவடிக்கைகளுக்கு India ஆதரவை ஆதரவளித்துள்ளது என்றும் எதிர்காலத்தில் உதவிகள் தொடரும் என்றும் இந்திய மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் அனுப்ரியா பட்டேல் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் இங்கே Tamil தேசிய பேரவை சீமானுடன் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கும் Tamil தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நீலாங்கரையிலுள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. நேற்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமாகிய இந்த சந்திப்பு சுமார் இரண்டு மணி நேரம் இடம்பெற்றதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே முற்பக்க செய்திகளுக்குள் Ilangai க்கு உதவ ஏழு தசம் மூன்று மில்லியன் டாலர்களை கோரும் சர்வதேச இடம்பெயர்ந்தோர் அமைப்பு போன்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருப்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. வைத்தியர் ருக்ஷன் பெலனவை பணி இடைநீக்கம் செய்தமை அநீதி, சபையில் சஜித் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. நிறைவேற்று அதிகாரம் நிச்சயம் ஒழிக்கப்படும், சபையில் பிரதமர் உறுதி. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் உறுதியளித்தபடி நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறை நிச்சயமாக ஒழிக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமசர் அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் உறுதியளித்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி நீண்டு செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு இதுவரை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்களின் வீடுகளை சுத்தம் செய்யும் நோக்கில் வழங்கப்படும் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆரம்ப நிவாரணத் தொகை இதுவரை தகுதியுள்ள நான்கு லட்சத்து தொன்னூற்றி மூவாயிரம் குடும்பங்களில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் இங்கே புகைப்படம் தாங்கிய செய்தியாக வவுனியாவில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு இளம் பெண் கொலை, கழுத்தில் வெட்டு காயத்துடன் கணவன் மீட்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக ரூபாய் ஆறு கோடி பெறுமதியான கஞ்சா நேற்று வடமராட்சியில் சிக்கியது, ஒருவர் பருத்தித்துறை போலீசாரால் கைது என்றவாறாக ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழ நாட்டினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் நகரும் பொழுது யாழ் பல்கலையில் புதிதாக மூன்று பேராசிரியர்கள் நியமனம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் இருவர் திறமை அடிப்படையில் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் ஒருவர் திறந்த விளம்பரப்படுத்தல் அடிப்படையில் பேராசிரியராக நியமிக்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமனங்களுக்கு அமைய திறமை அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த சேர் பொன்னம்பலம் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீடத்தின் இசைத்துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுகன்யா அரவிந்தன் மற்றும் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் சந்தைப்படுத்தல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சிவராஜா ராஜுமேஸ் ஆகியோர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளதுடன் திறந்த விளம்பரப்படுத்தல் அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் உருத்திர சுப மன்னிக்கவும் உருத்திர பசுபதி மயூரதன் பேராசிரியராக நியமனமும் செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி மூவரின் புகைப்படம் தாங்கிய செய்தியாக இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இங்கே கட்டமிடப்பட்ட செய்தியாக கிளிநொச்சியில் டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, டிப்பர் குடை சாய்ந்து விபத்து என்றவாறாக ஒரு செய்தி இங்கே கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாகி இருக்கிறது. நாமலுக்கு எதிரான வழக்கு விசாரணை பிப்ரவரியில் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கிறிஸ்து ஒப்பந்தம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அடுத்து பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரபல ரேப் பாடகருக்கு இணுவிலில் கௌரவம். கடம்பா முருகா கதிர்வேல் அழகா என்ற ரேப் இசையில் அமைந்த பாடலின் மூலம் புகழ் பெற்றவர் வாகீசன். அவரின் இயற்பெயர் அருள்பரன் வாகீஸ்வரன். முருகன் மீதான அந்த பாடலானது தமிழ்நாடு உட்பட பல தென்னக மாநிலங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. அதன் மூலம் அவர் ரேப் இசையின் அடுத்த கட்ட பரிணாமத்தில் பிரவேசித்திருக்கின்றார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் கோலேச்சி கொண்டிருக்கும் தொலைக்காட்சி சேவைகளில் தனது திறமையினால் பல ரசிகர்களை கொள்ளை கொண்ட வாகீசன் அண்மையில் சன் தொலைக்காட்சியினால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் டாப் குக் என்ற தொடர் ஒன்றில் பங்கு பெற்று ஈழத்து Tamil உலகுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அத்துடன் பல தொலைக்காட்சி நிறுவனங்களின் விருதுகளையும் வென்றிருக்கிறார். அவரை கௌரவிக்கும் முகமாக இன்று சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் இணுவில் கலை சமூகம் இணுவில் அறிவாலயத்தில் அவருக்கான விழா ஒன்றை நடாத்தவிருக்கின்றது. இவர் கலையின் விளை நிலமாக போற்றப்படும் இணுவில் கிராமத்தின் மைந்தன் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி பிரசுரமாகியிருப்பதை அவதானிக்கிறார் அவதானிக்கலாம். தொடர்ந்தும் நாயாரில் உடைந்த இரண்டு பாலங்களில் ஒன்றின் புனரமைப்பு மாத்திரமே நிறைவு என்றொரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. Tamil தேசிய பேரவை எடப்பாடியுடன் சந்திப்பு. தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கும் Tamil தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. இச்சந்திப்பு நேற்று முன்தினம் இரவு பத்து பதினைந்து மணியளவில் ஆரம்பமாகி சுமார் நாற்பது நிமிட நேரம் இடம்பெற்றது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதன் போது ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பு நிராகரிப்பு, தமிழர் தேசம் இறைமை, சுய நிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்படல் வேண்டும், ஈழத்தமிழர் கடற்தொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் அரசின் திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு.
பாடசாலை நேரத்தை பிற்பகல் ரெண்டு மணி வரை நீடிக்கும் அரசின் திட்டத்திற்கு எதிராக புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் திகதி தொழிற்சங்க நடவடிக்கையை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என Ilankai ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. டித்வா புயல் அனர்த்தம் காரணமாக டிசம்பர் பன்னிரெண்டாம் திகதி திட்டமிடப்பட்டிருந்த போராட்டம் முன்னெடுக்க முடியாமல் போனதாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த Ilankai ஆசிரியர் சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ, எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி பிரதமர் கலாநிதி கரிணி அமரசூரியவருடன் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் சந்தித்து பாடசாலை நேர நீடிப்புக்கு எதிரான நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்த உள்ளதாக தெரிவித்தார். அதிகாரிகள் தங்களது கோரிக்கைகளை ஏற்க மறுத்தால் பாடசாலைகள் திறக்கப்படும் போது தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்தார். தற்போதுள்ள காலை ஏழரை மணி முதல் பிற்பகல் ஒன்றரை மணி வரை உள்ள நேரத்திற்குள் கல்வி மறுசீரமைப்புகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என எனவும் அவர் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி நீண்டு செல்கின்றது. ஒன்பது வளைவு பாலம் மண் சரிவு அபாயத்தில் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாடசாலை மாணவர்களின் கலை ஆர்வம் குறைவடைகின்றமை கவலைக்குரியது, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு என்றவாறாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வேலணையில் விசேட நடமாடும் சேவை என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பருத்தித்துறையில் கஞ்சா மூடை மீட்பு என்றொரு செய்தியும், இந்த ஆண்டில் தொன்னூற்றி மூன்று மருந்துகள் தர சோதனைகளில் தோல்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை மொத்தம் தொன்னூற்றி மூன்று மருந்துகள் தர சோதனைகளில் தோல்வியடைந்துள்ளன என்று சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. கம்பகாவில் பலத்த காற்றினால் முப்பது வரையிலான வீடுகள் சேதம் என்ற ஒரு செய்தியும், சுற்றுலா பயணிகள் Ilankai வர வேண்டும் குமார் சங்கக்கார அழைப்பு என்ற ஒரு செய்தியும், மாலைத்தீவு கடலுக்குள் நுழைந்த Ilangai படகுகள் பிடிபட்டன என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் மத்திய மாகாணத்தில் கடும் மழை, மண் சரிவு, வெள்ள அபாயம் நீடிப்பு. கண்டி உடுதும்பரை பகுதியில் முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள நிலையில் சில இடங்களில் மண் சரிவுகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இது குறித்து கூறுகையில், கண்டி தெனப்பட்டிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவால் சில வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் அந்த வீடுகளில் இருந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. குச்சவெளி பிரதேச சபை பட்ஜெட் நிறைவேறியது என்ற ஒரு செய்தியும், டெங்கு கட்டுப்பாடு நடவடிக்கை தீவிரம் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றவையை காணக்கூடியதாக இருக்கின்றன. முறையற்ற நியமனத்துக்கு எதிராக அடையாள புற பணி புறக்கணிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வெள்ளத்தில் மூழ்கும் சரஸ்வதி வித்யாலயம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மழையுடனான காலநிலையால் டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம், கல்முனை சுகாதார பணிப்பாளர் எச்சரிக்கை என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதை காணலாம். தொடர்ந்தும் நாங்கள் ஈழ நாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்ப்போமானால், தொன் கணக்கில் குவியும் கழிவுகளால் இருநூறு மைல் நீளமான கடலோரம் பாதிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகைக்குரிய பத்திரிகை கண்ணோட்டமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் இணைந்திருக்கலாம் நேயர்களே.